அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த ஞான சரியை 17வது பாடல். முயன்று உலகில் பயனடையா மூடமதம் அனைத்தும் முடங்கி அழிந்திடவும் ஒரு மோசம் இல்லாது இயன்ற ஒரு சன்மார்க்கம் எங்கும் நிலை பெறவும் எம் இறைவன் எழுந்தருள் இது தருணம் கண்டீர். துவன்று உணர்ந்த எழுந்தவர் போல் இறந்தவர்கள் எல்லாம் தோன்ற எழுகின்றது இது தொடங்கி நிகழ்ந்திடும் நீர். பயின்றறியா விரைந்து வன்மீன் படியாத படிப்பை படித்திடலாம் உணர்ந்திடலாம் பற்றிடலாம் சுகமே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த ஒரு அற்புதமான ஞான சரியை பாடல். இந்த அற்புதமான பாடலுக்கு பேராசிரியர் வே. ரத்தன சபாபதி ஐயா அவர்கள் தரக்கூடிய தெளிவுரை. உலகில் பலவாறு முயன்றும் பயன் ஏதும் அடைய முடியாத அறிவற்ற மதங்கள் எல்லாம் விரைந்து ஓடி அழிந்து போகவும், எந்த ஒரு சிறு ஏமாற்றத்தை தராத மோசடி செய்யாத எளிய நிறையில் பெரும் பயன் தருவதாக அமைந்த ஒப்பற்ற சன்மார்க்க நெறியானது எங்கும் நிலைத்திருக்கவும் வேண்டிய எம் இறைவன் இப்போது எழுந்தருளி இருக்கிறார், கண்டுகொள்வீர்களாக. தூங்கி விழித்தவர் எழுந்தது போல இறந்தவர்களெல்லாம் வெளிப்படையாக எழுகின்ற செயல் இன்று தொடங்கி நிகழும். இவைகளெல்லாம் நீங்கள் அனுபவித்து அறிய விரைந்து வாருங்கள். இதுவரை படித்து அறியாத சாகா கல்வியை படித்திடலாம், அனுபவித்து உணர்ந்திடலாம், சுகம் பெறலாம். முயன்று உலகில் பயன் அடையா மூடமதம் அனைத்தும் முடக்கி அழிந்திடவும் ஒரு மோசமும் இல்லாத இயன்ற ஒரு சன்மார்க்கம் எங்கும் நிலை பெறவும் எம் இறைவன் எழுந்தருள் இது தருணம் கண்டீர். துவன்று உணர்ந்து எழுந்தவர் போல் இறந்தவரெல்லாம் தோன்ற எழுகின்றது இது தொடங்கி நிகழ்ந்திடும் நீர்.
பயின்றறியா விரைந்து வன்மீன் படியாத படிப்பை படித்திடலாம் உணர்ந்திடலாம் பற்றிடலாம் சுகமே என்ற ஒரு அற்புதமான ஞானசரியை 17வது பாடலுக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். மதம் என்பதின் உண்மையான கருத்தை உள்ளவாறு தெரிந்து கொண்டார் எல்லோருக்கும் நல்லதாம். மதி என்றது சந்திரன், அறிவு என இரு பொருள்படும். வானோர் ஒளி சந்திர சக்தியால் உலக பொருள்களில் உயிர்களில் அமுத சக்திகள் விளைவு கொள்கின்றன. இந்த சத்துக்களே அகப்புற விளக்கத்திற்கும் இன விருத்திகளுக்கும் உதவுகின்றதா. இவ்வாறாக மனிதனில் இவை மதமும் மதியாய் விளைந்து பெருகுகின்றதா. உடலிலே விளைவு மத சத்து இணை விருத்திக்கும், உயிரில் விளை மத சத்து மதி என்னும் அறிவு விளக்கம் செய்வதற்கும் என்று அறிவோம். ஆகவே ஆன்ம சத்து என்னும் மெய்யறிவுதான் உண்மை மதமாக உள்ளதாம். ஆனால் அந்த மெய்யறிவு ஆன்ம அறிவாக மட்டுமே இதுவரை இருந்து வந்ததால் அந்த ஆன்ம காட்சிகள் கண்ட பலவாகிய கற்பனை விளக்க மதங்கள் சமயங்கள் மலிந்துவிட்டன. ஆன்மாவில் உள்ளிருந்து அருட்பெரும் சக்தி வெளிப்படாது இருந்த காரணத்தினால் மூடுண்டு பொய்மையை புறம் திகழ்ந்து கொண்டு இருந்ததால் அருள் விளக்கமாம் உண்மை மதம் வெளிப்படாது இருந்ததாம். பேரறிவாளர்களால் பெரும் தவ முயற்சிகளால் கண்டு உரைக்கப்பட்ட மதங்கள் யாவையும் மூட மதங்களாம். அதாவது கடவுள் உண்மை மூடுண்டு மறைபட்டு கிடந்த கருத்து குவியல்களே மூட மத கொள்கைகள் என கூறப்படுகின்றன. அந்த மூட மதங்களால் உலகுக்கு மெய்ப்பயன் உண்டாக்கவில்லை. அவற்றை கொண்டு எவ்வளவோ பாடுபட்டும் முடிவில் பெரும் பயனின்றி கெடவே கண்டோம். பழையனவற்றை மூடு மூண்டதாக கூறியனால் அவ்வாறு அவமதிப்பதாக கொள்ளக்கூடாது. அந்த காலத்திலே கடவுள் ஆன்மா அணுத்துவமாய் தன் சக்தியை கை மணலளவு வெளியிலே காட்டி உலகளவையில் உள்ள மறைத்து வைத்து கொண்டிருந்தது. அங்கனம் வெளிப்பட்டிருந்த சிறிதளவு ஆன்ம சக்தியால் இயற்ற பெற்ற அற்புதங்களும் மதங்கள் என்பதை ஓரளவு ஆட்கொண்டிருந்தனர். அவற்றால் நேர்ந்த பயன் இன்றைய கலகம் நிறை உலக நிலையாம். இப்போது ஆன்மா அணுத்துவ நிலை என்று அருள் பூரணத்தால் மலர்ந்து அருளமுத சாரத்தை வழங்குகின்றதாம். இதுவே சுத்த சன்மார்க்கம் என்னும் உண்மை மதமாகிய உளவா பேரின்பம் நல்க உள்ளதாம். ஆகவே தான் நம் பதி அம்மூட மதங்கள் அனைத்தும் முடக்கி அழித்திட விரைந்து ஒழிந்திட சங்கற்பம் செய்து கொண்டுள்ளார். இத்தோடு இயன்றஒரு சன்மார்க்கம் இயற்கை உண்மையாகும், எவருக்கும் பொருத்தமாக இருக்கும் ஓர் ஒப்பற்ற சுத்த சன்மார்க்கத்தை எங்கும் தோன்றி நிலப்பெறச் செய்ய வேண்டியது இப்போது இங்கு எழுந்தருளிருக்கிறார். இது அதற்கு உற்ற துணையாக அமைந்துள்ளது. இவ்விடத்திலே இது முதலாக இறந்தவர்கள் எழுப்பப்படுவார்கள். அதாவது இதுகாரும் செயலுற கிடந்த ஆன்மாக்கள் அருள் ஒளியோடு அக உலகில் முதலில் எழுப்பப்படுவார்கள். தூக்கத்திலிருந்து எழுந்தவன் தனது கனவு உலகை விட்டு நல உலகத்திற்கு வந்ததும் முன்னது பொய் என்றும் கண்டுகொள்கிறான். ஜக்கர உலகில் நல்ல வாழ்வை அனுபவிக்கிறான். இதே போல ஆன்மா விழிப்படைந்து அக உலகில் எழுந்தவன் மாய உலக நிலை கடந்து அருட்ஜோதிமயமாய் காட்சியோடு ஆனந்த சூழலில் திகழக் காண்கிறான். இந்த நிலை வாழ்வு அகமிருந்து மலர்ந்து நுகரப்படுவதால் இத்தருணமே வந்து சேரக் கடவீர்கள். இந்த அருள் மதம் வெற்று படிப்பாலும் பாடம் பண்ணி விரிவுரை செய்து விடுவதாலும் புற வழிபாட்டு முறைகளாலும் பயனளித்து விடாது. சத்விசாரத்தால் உள் உணர்ந்து தயா ஒழுக்கத்தோடு தயவு ஒழுக்கத்தோடு இருந்தால்தான் அகத்தே வெளிப்படும். இப்படி செய்திருந்தால் பயின்றறிதல் என ஈண்டு குறிக்கப்படுகின்றதாம். இப்பயின்ற அறிவால்தான் படியாத படிப்பை படித்திடலாம், கல்லாத கல்வியை கற்றிடலாம், ஓதாமல் உணரலாம், உணர்ந்து சுகநிலை பேற்றை அடைந்திடலாம் என்று உறுதி கூறப்படுகிறது. சுகம் வாழ்க்கையினுடைய அனுபவ பயனே. இதனை கற்று பெறுதல் கூடாது. ஒரு பொருளின் சுவையை உண்டு காணல் போன்று சுகத்தை வாழ்ந்து அனுபவிப்பதே முறையாகும் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான கருத்து. இந்த 17வது ஞான சரியை பாடல் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி உண்மையை சொல்லுகுது. ஆகவே இதை யார் படிக்கிறார்களோ, இதை யார் கேட்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையிலே அற்புதம் நடக்கும், உண்மையை உணர்ந்து கொள்வார்கள், நல்லதை தெரிந்து கொள்வார்கள். அதைத்தான் வள்ளல் பெருமான் பரசிவ வணக்கத்தில் சொல்றார். அவங்க வாழ்க்கை எப்படி இருக்குமா? அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் வலைக்குள் படும் பொருளே, அன்பெனும் கரத்தமர் அமுதே, அன்பெனும் கடத்தில் அடங்கிடும் கடலே, அன்பெனும் உயிர் ஒளிர் அறிவே, அன்பெனும் அணுவில் அமைந்த பேரொளியே, அன்புருவாம் பரசிவமே என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய இந்த அற்புதமான பாடல் நம்ம மனசிலே பதிய வைத்து கொள்ள வேண்டும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்றுமலை விம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை தொட்டு வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளை மீண்டும் மீண்டும் திருவடியை தொட்டு வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வாழ்த்து அலையாக வான்காந்தத்திலே பரப்பிவிட்டு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.